இந்த சம்பவத்தை நேற்றுக்கு நைட்டே பார்த்துட்டேன். பார்த்துட்டேன்னா இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டேன். நைட்டே அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். பட் ஆனால் அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு டைம் ஆச்சு. ஏன்னா இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்றத முதல்ல நம்ம ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டு அதை டைஜஸ்ட் பண்ணணும். முதல்ல நடந்துருச்சு. நல்லா தான் சார் இருக்கிறாங்க, சாதாரணமாக இருக்கிறாங்க, திடீர்னு சைக்கோவாக மாறிடுறாங்க. ஒரு செகண்டில் சைக்கோவாக மாறிடுறாங்க. அந்த மாறுற ஒரு டைமில் அவன் மனுஷனாகவே இருக்கிறது இல்லை. தான் பெத்த புள்ள அது, எவனோ பெத்த பிள்ளையெல்லாம் கிடையாது, எவனுக்கோ பிறந்த பிள்ளையெல்லாம் கிடையாது. அவன் பெத்த புள்ள பொன் குழந்தை, ஆறு வயசு பொன் குழந்தை. கதற கதற கழுத்து இருக்கிற கழுத்து கழுத்தை கத்தியை வச்சு அறுத்து கொன்னுட்டான். கொன்னுட்டான் சார். ஆறு வருஷமாக பொத்தி வச்சுக்கிட்டு இருந்த ஒரு புள்ள. அவன் ஒரு புள்ள பிறகிறதுக்கு போராடுறான். ஒரு புள்ள புள்ள புள்ளைய அவன் உள்ள புழுங்கி சாவுறாங்க இல்லாமல். அதெல்லாம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவனுக்கெல்லாம் ஒரு புள்ள கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி சில பைத்தியங்களுக்கு கேட்காமலே எல்லாம் கிடச்சிருது இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் அவங்களுக்கு அது ரொம்ப சாதாரணமாக தெரியுது. ஏன்டா கொன்னான்? அதை கொலை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. அதான் அந்த பிள்ளை எனக்கு பிறந்ததான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமாக இருக்குது. இல்லை அந்த அம்மா அந்த பிள்ளைய பார்த்து அந்த அம்மா நடத்தையில் எனக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயந்தான் பிள்ளைய கொல்றதுக்கு காரணமாக இருக்க முடியும். இன்னும் வேறு சில காரணங்கள் உண்டு. கடன் தொல்லை, குடும்பத்தோடு தற்கொலை, அதையெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவனும் செத்து போயிடுவான், அவன் மொத்த பிள்ளையும் செத்து போயிடும், அவன் கட்டின பொண்டாட்டியும் செத்து போயிடும். அப்படி நிறையா விஷத்தை குடித்து தூக்கில் தொங்கி பாலில் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து சாவடிக்கிற குடும்பமெல்லாம் இருக்குது. குடும்பமாக சாவற குடும்பமெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே இவன் அவன் பொண்டாட்டி மேலே உள்ள கடுப்பில் இந்த குழந்தைய கழுத்தறுத்து கொன்னுட்டான். அந்த பிள்ளைய பார்த்த அம்மா இப்போ கதறி அழுகுது, என் பிள்ளைய எப்படி கொன்னுட்டானே. உண்மையிலேயே அந்த பிள்ளைய கொன்னதுக்கு உடந்தையாக இருந்தது அந்த பொம்பளையும் கூட தான். செத்து போயிடுச்சு. அந்த புள்ள பண்ணலை, அதாவது ஸ்பாட்டில் அது இல்லை, அது மேலே தப்பு இல்லை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த நேரத்தில் அந்த அம்மாவை அக்யூஸ் பண்ணுறது தப்பு. ஆனால் இருந்தாலும் இதுதான் உண்மை. ஏன்னா ஏதோ ஒரு எத்தனை வருஷமாக வாழ்ந்துருக்கல்ல, ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொம்பளை அவனை பிடிக்காம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. அதாவது அவன் கூட வாழ முடியாது, என்னால் இருக்க முடியாது. உன்னாலேயே இருக்க முடியலன்னா அந்த குழந்தையால் எப்படி இருக்க முடியும்? அந்த குழந்தை இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்ததை தவிர அந்த குழந்தை வேற என்ன பாவம் பண்ணுச்சு? அழகான பொன் குழந்தை சார். அது அறுக்கும் போது கூட கத்தி இருக்கும்ல, அப்பா அம்மா அப்பா அம்மா கத்தி இருக்கும்ல. வேற எவனாச்சும் அறுத்தா அந்த சத்தம் கேட்டு அப்பா அம்மா ஓடி வந்து காப்பாற்றுவாங்க. மொத்த அப்பனே கழுத்தை அறுத்தா யார் வந்து காப்பாற்றுவா? தனியாக இருந்திருக்கு. அவங்க கூட அவங்க அம்மா இருக்காளா, அதான் அந்த குழந்தையோட பாட்டி இருக்காளா, தாத்தா இருக்காளா? இப்போ ஏற்பட்ட ஒருத்தர், அதாவது எப் இவன் வந்து சரியில்லைன்ற காரணத்தினால அது போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் நல்லா சேஃபாக உட்காந்துக்குச்சு. போகிறப்ப கூட்டிகிட்டு போயிருக்கணுமா இல்லையா? இல்லையா கோர்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் இவன் ஒரு சைக்கோ சார், இவங்ககிட்ட பிள்ளையெல்லாம் வச்சுக்க முடியாது, பிள்ளைய பாதுகாப்பாக இருக்கணும், உயிரோடு இருக்கணும்னா எனக்கு தான் வேணும். அதாவது ரெண்டு பேருக்குள்ள சண்டையா, அந்த சண்டையினால் வந்து அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அம்மா வீட்டுக்கு போன பொண்டாட்டியை புருஷன் போயிட்டு பல தடவை கூப்பிட்ருக்கானா. ஆனால் அந்த பொண்ணு உன் கூட எல்லாம் என்னால் இருக்க முடியாது போடான்னு கதவை அடைச்சி சாத்திருச்சான். அந்த கடுப்பில் இவன் இந்த குழந்தைய கழுத்தறுத்து கொன்னுட்டான். அவன் எப்போ ஏற்பட்டவன் சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், உனக்கு தெரியல. ஏன் அவன் கூட சேர்ந்து வாழலைன்னா யாரும் கேட்க போகிறதில்ல, அது தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் உன்னை காப்பாற்றிக்க தெரிஞ்ச உனக்கு உன் பிள்ளைய காப்பாற்றுன்ற அக்கறை கொஞ்ச நாள் இருந்திருக்கணும்ல. உட்காந்து கதறி அழுகிறதுனால நீ நல்லவளாயிடுவியா? இல்லை, தான் செத்தாலும் பிள்ளைய காப்பாற்றணுன்ற எண்ணம் இருக்கணும்ல, இருக்கு. அதுதான் ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கும், அப்படித்தான் இருக்கணும். அந்த பிள்ளை வேற யாரை நம்பி இந்த உலகத்துக்கு வந்துச்சு? அறுத்து கொண்டுட்டாங்கன்னா இப்போ உட்காந்து அலறிக்கிட்டு இருக்க அந்த பொம்பளை. ரெண்டு பேரையுமே போட்டணும், ரெண்டு பேரையும் போட்டு அட இந்த பிள்ளைய கொண்டு போய் கூட்டத்தில் எங்கேயாவது தொலைச்சிட்டு வந்து தொலைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல சார், இல்லையா எங்கேயாவது காசு கொண்டு போய் விற்றுட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல. அவனுக்கு இருக்கிற அந்த கடுப்புக்கு கதற அந்த மனசு எப் அந்த குழந்தை கற்று அந்த மனசு எப்படி சார் வரும்? அந்த குழந்தை பண்ணுறப்ப சந்தோஷமாக தூக்கி வச்சு கொண்டாடி பேர் வச்சு பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்து பார்த்து பண்ணி கடைசியில் இப்படி கொண்டாந்து கொடுக்குறதுக்கா?
இப்படியும் சில பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்த சொசைட்டியும் இப்படி தான் மாறிட்டு வருது. எவன் எப்போ எப்படி மாறுவான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு அழுத்தத்தில். ஆனால் இந்த சண்டை இவங்க ரெண்டு வேறு எந்த காரணமும் கிடையாது. அவன் கடன்காரனாக இருக்கலாம், குடிகாரனாக இருக்கலாம், இல்லை பூதகையாக இருக்கலாம், இல்லை ஒழுங்கீனமானவனாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அப்போ ஏதோ ஒரு பிளாக் மார்க் அவன்கிட்ட இருந்திருக்குல்ல. அப்படி இருக்கிறவன்ட்ட எந்த நம்பிக்கையில் பிள்ளைய அவன் கையில் கொடுத்துட்டு வந்தாங்க? அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் வந்துடுறதா? அப்புறம் இப்போ எதுக்கு ஓடி போய் கதற? அந்த பிள்ளை இன்னைக்கு க ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைய என்னென்ன பாடுபடுத்தியிருப்பானா உன் நினப்பில். ஒவ்வொரு முறையும் உன் வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிட்றப்ப நீ வர முடியாதுன்னு சொல்கிறப்ப அந்த கோவத்தை கொண்டு வந்து அந்த பிள்ளை முத முறை போயிட்டு சரக்குன்னு கழுத்தெல்லாம் இருக்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்துறான். அந்த குழந்தை இனிமேல் திரும்பி வர போகிறது இல்லை. இப்போ இவன் மேலேயும் கேஸ் நிற்க போகிறது, இவனும் ஜாமீனுக்கு வந்துடுவான். இனிமேல் இந்த பொண்ணும் அவன் கூட சேர்ந்து வாழ போகிறது இல்லை. மொத்தத்தில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய கொலை பண்ணிட்டாங்க. அவங்க அவங்க இனிமேல் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. நல்லா இருங்க.